ஏ அப்பா, ரெண்டு நாளாக துணி அலசாம போட்டோன்னே எவ்வளவு துணி சேர்ந்து போச்சு, ஒரு கூடை நிறையெல்லாம் நிறைஞ்சு போச்சு. ஏனி இன்னைக்கு துவைச்சாதானே அந்த பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இவ மீனா வேற போடுறதுக்கு வேற நைட்டி வச்சிருக்காளோ என்னது தெரியலையே, அவ்வளோத்தையும் அழுக்காக்கில போட்டிருக்கா.
ஏட்டி மல்லிக்குட்டி,
ஆ அடடே வாங்குக்கா.
ஏட்டி என்ன டீ காலையிலேயே புலம்ப ஆரம்பிச்சிட்ட? இப்போல்லாம் உன் வீட்டில் ஒரே புலம்பல் சத்தம் மட்டும்தான் கேக்கு.
என்னக்கா பண்ணுறது, வேலை அதிகமாயிட்டனாலே பொம்பளைங்களுக்கு புலம்புறது வந்துடும் போல. ரெண்டு நாளைக்கு முந்தி தான் துணி துவைச்சி காய போட்ட மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ஒரு கூட சேர்ந்துட்டு பாருங்கக்கா. இந்த பிள்ளைகள் பள்ளி எடுத்த துணி, மறுபடியும் டியூஷனுக்கு போறதுக்கு ஒரு துணி, அப்படி இப்படின்னு ஒரு கூட நிறைய சேர்த்துறதாளுவோ. அந்த மனுஷன்ட்ட வாஷிங் மிஷின் வாங்கிதாங்க வாஷிங் மிஷின் வாங்கிதாங்கன்னு கேட்டு கேட்டு என் வாய் வலிச்சதான் மிச்சம். வாஷிங் மிஷின் வந்த பாடு இல்லை.
அட ஏன்டி நீ வேற, சும்மாவே பிரச்சனைக்கு மேலே பிரச்சனையாக போயிட்டுருக்கு. இதில் உனக்கு வாஷிங் மிஷின் வரையா?
ஏன்க்கா என்ன பிரச்சனை? எனக்கு ஒன்றும் தெரியாதே.
ஏட்டி இவ்வளவு நாள் ஒரு வீட்டில் நாங்கள் வாடகைக்கு இருந்தோம்லாட்டி, அங்கே தான் சொல்லுதேன்.
ஏன்க்கா என்னாச்சு, எதுவும் பிரச்சனை பண்ணுதா அவ்வளோ?
ஏட்டி மல்லிக்குட்டி, அதெல்லாம் கேட்டு என் மனசை புண்ணாக்காதாட்டி. அக்கம் பக்கம்னா அப்படிலாம் இருக்க தான் செய்யும், அதை விட்டு தள்ளு.
ஏக்கா ரொம்ப மனசுடைஞ்சு பேசுறீங்களே, எனக்கு கொஞ்சம் கஷ்டமெல்லாம் இருக்கு. ஏக்கா ஏதாவது சாப்பிடுதீங்களா?
ஏட்டி என்ன டீ இது புது பழக்கம், சாப்பிட்றியலான்னு ஒரு கேள்வி வேற. இன்னைக்கு என்ன டீ சமைச்சா?
ஏக்கா நல்லா காலையிலேயே ரசம் வச்சு கீரை கூட்டு வச்சு முட்டைலாம் வரட்டி போட்டு வச்சிருக்கேன் பார்த்துடுங்க. ஆமாம் அந்த பிள்ளை மாசமா இருக்குல்ல, ஏதாவது சத்துள்ளது டெய்லி கொடுக்கணும் பத்தியலா, அதனால காலையிலேயே எல்லாம் செஞ்சுட்டேன். ஒரு வாய் சாப்பிடுதீங்களாக்கா?
ஏட்டி இருக்கட்டும் டீ, போவச்சில் சாப்பிட்டு போகிறேன்.
ஆ சரிக்கா. ஏக்கா எதுவாக இருந்தாலும் என்ன உதவியாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க என்னக்கா, இப்படி மனசு உடஞ்செல்லாம் பேசாதீங்க பார்த்துடுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
விட்டு தள்ளுட்டி, இந்த ஒரு மாதம் அப்படி தான் இருக்கும். ஒன்றாந்தேதிக்கு மேலே நம்ம கஷ்டம்லாம் பறந்துடும்.
ஆமாக்கா ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆமாம்
இக்கா காலையிலேயே ஆரம்பிச்சிட்டியலா? நான் என்னடா ஆளை காணுமேன்னு தேடி வந்தா ரெண்டு பேரும் நியாயம்லாம் பேசிட்டு இருக்கியே.
வாட்டி நீயும் வேணா வந்து உட்காரு, நியாயம் பேசு, நாங்கள் ரெண்டு பேரும் சும்மா தான் இருக்கோம். ஏய் எவட்டி இவ, ஏட்டி என் கூட மேலே உட்காந்துருக்க, அதுவே நாறு கூட தான், வெயிட்டே தாங்காது. நீ வேணா பிச்சு போட்டு போயிடாதட்டி, பிறகு யார் வாங்கி தருவா?
நீங்கள் வேறக்கா, ஒரு ஒரு நாலு நல்லி எலும்பு தாங்காதா?
அதுவும் சரிதான், நாலு நல்ல எலும்பு தானே இருக்கு.
ஏ ஸ்மைலி அக்கா, என்ன இப்போல்லாம் ஆளையே பார்க்க முடியல. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா வீடியோ போடுதியோ போடாமல் போயிருதியோ. நம்ம சப்ஸ்கிரைபருக்கெலாம் என்ன பதில் சொல்கிறது?
ஏட்டி இந்த கேள்வி நீ என்னைய பற்றி கேட்கக்கூடாது. ஆமாம், இதுக்கு மல்லி தான் பதில் சொல்லுவா.
ஆ ஏக்கா.
ஏட்டி ஆவுன்னா அந்தந்த கேள்வியை தூக்கிட்டு வந்துருங்க டி. அதாவது மக்களே கொஞ்சம் உடம்பு சரியில்லை பார்த்துடுங்க. நான் சொன்னோம்ல ரெண்டாவது கன்சீவாக இருக்கா உள்ள சுபாக்கா, அவங்களுக்கு ஒரே வாமிட்டு பார்த்துடுங்க. ஆமாம் அப்புறம் அந்த ஸ்கேனு இந்த ஸ்கேனு பிளட் டெஸ்ட்டு குளுக்கோஸ் டெஸ்ட்டுன்னு ஏகப்பட்ட டெஸ்ட்டு. ஆ ஆ பள்ளிக்கூடத்தில் கூட இவ்வளோ டெஸ்ட் எழுதல பார்த்துடுங்க. ஆஸ்பத்திரியில் இவ்வளோ டெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கு. அங்கே இங்கேயும் அலையிறதுனால அவங்களுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து நாலாவது மாதம் முடிஞ்சு அஞ்சாவது மாதம் பிறக்க போது பார்த்துடுங்க. ஆமாம் அந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் வாமிட்லாம் நின்னதுக்கப்புறம் உங்களுக்கு எப்பயும் போல் டெய்லி ரெண்டு ரெண்டு வீடியோ, ஏன் முடிஞ்ச மூணு வீடியோ கூட பண்ணி போடுவா உடனே மக்களே, அதை கொஞ்சம் கோவப்படாமல் பொறுத்துக்கிடுங்க என்ன.
ஏட்டி கல்யாண பொண்ணு, இப்படி வெயிலில் வந்து நீ குத்த வச்சு உட்காந்துருந்தா உன் ஸ்கின்னுலாம் கருத்துட்டுனா உங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் என்ன பதில் சொல்லுவோம்?
ஒரு பதிலும் சொல்லாண்டாக்க. என்னது கருக்க போது? வெயிலோடு உறவாடி வெயிலோடு விளையாடி மல்லு கட்ட நாங்கள் வந்தோமே. அப்போல்லாம் நம்ம வெயிலில் தானக்கா விளையாண்டோம். அப்போ இல்லாத கருக்காத தோலை இப்போ கருக்க போகுது.
அப்படி சொல்லிட்டி பெரிய தோல் என்னட்டி கலரு என்னட்டி அழகு, எல்லா அழகும் நம்ம மனசுல இருக்கிறது தானே. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நம்ம மனசு நல்லா இருந்தாலே போதும் டி, அழகுலாம் ஒன்றும் முக்கியம் இல்லை.
ஆமாட்டி, நீ சொல்கிறதான் சரிதான். ஆனால் இருந்தாலும் உனக்கு புசு புசுன்னு இந்த குஷ்பு கண்ணை இருக்குது பத்தியா, அது என்ன உறுத்திக்கிட்டே இருக்குது. அதில் ஒரே ஒரு பஞ்சு மட்டும் வச்சுக்கிட்டா.
ஆ நல்ல வருவியலே. ஏ அம்மா அந்த கண்ணை இல்லைன்னா என் உயிரே போயிடும். என் புருஷன் அன்னாடு நீ குஷ்பு மாதிரி இருக்கு குஷ்பு மாதிரி இருக்கேன்னு கொஞ்சுவாரு. இந்த ஒன்று இருக்கிறதுனால கொஞ்சுதாரு, இல்லைன்னா ஏ குந்தாணி ஏ குண்டமான்ட்டு போயிடுவாரு. எனக்கு பிரிய டிவோர்ஸ் வாங்கி தரலான்னு பாக்கியலோ.
அடேங்கப்பா, இப்போ தானே யாரும் அழகு முக்கியம் இல்லை, மனசு தான் முக்கியம், அது முக்கியம் இது முக்கியம்ன்ட்டு டைலாக்லாம் விட்டாவோ.
ஏட்டி இந்த டைலாக்லாம் பேசுறதுக்கு நல்லா இருக்கும். வாழ்க்கை முறைன்னு வந்தால் கொஞ்சம் அழகு தேவைப்படுதுன்னு செய்யுது. அதுவும் கல்யாணத்தை ஆனதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைகளை பெற்றதுக்கப்புறம் எப்பா எப்பா எப்பா.
ஏக்க என்ன திடீர்னு இப்படி சொல்லி விட்டியே?
ஆமாட்டி சொல்லுதான் கேட்டுக்க. கல்யாணம் முடியறதுக்கு முந்தையே நம்மளை நல்லா ரசிப்பாவோ, பிறகு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அந்த ரசிப்பு இருக்கும். பிறகு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஒன்றும் இருக்காது. அதுலேயும் ரெண்டாவது குழந்தை நம்ம பெற்றுட்டோம்னு வையி, அவ்வளவுதான், நம்மளாம் அவைய கண்ணுக்கு தெரிய மாட்டோம். இதான வாழ்க்கை, எல்லார் வீட்லையும் இப்படிதானே போகுது.
சே பாபு மனசெல்லாம் அப்படி கிடையாதுக்கா.
ஏடி ஒருத்தரும் அப்படி கிடையாதுதான். ஆனால் வந்து நமக்கு அப்படி தோணும் டி. அவிகளுக்கு வந்து நமக்கு பாசம் இருக்கும் நம்ம மேலே. ஆனால் என்ன அவிய வந்து வெளியே காட்ட முடியாட்டி, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அதுகளுக்கு ஏதாவது சேர்க்கணும், அப்படி இப்படின்னு ஒரே ஓட்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு வந்து அந்த பாசம் வெளியே தெரியாது. ஆனால் அவிய வெளியே காட்டவும் முடியாது.
வாங்கக்கா, ஒரே குழப்பமா இருக்கு.
ஏட்டி முத கல்யாண வாழ்க்கைனாலே குழப்பம் தானே, அப்படியே இருக்கும். உள்ள வந்ததுக்கப்புறம் பாரு.
உள்ள வந்ததுக்கப்புறம் தெளிவாயிருமாக்க?
என்னத்தை தெளிவாக்குறது, கூட கொஞ்சம் குழம்பி தான் போவா.